Friends, welcome to Yashikar. நம்மளோட பனிவிழும் மலர்வனம் சீரியலில் நம்மளோட சேரன் கேரக்டர் வந்து சீரியலை விட்டு விலகிட்டாரு அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். அந்த சீரியலோட செட்டுக்கு வந்து ரீசெண்டாக சேரன் அவர் போயிருக்காரு. அதாவது பழைய சேரன். ஹே ப்ரோ, ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன்னை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி welcome back அப்படின்னு சொல்லி வரவேற்றிருக்காங்க நம்மளோட வினுஷா. அண்ட் அப்புறம் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் உங்களை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து உங்களோட மூவி வந்து ரிலீஸ் ஆகுது, கங்க்ராட்ஸ் அப்படின்ற மாதிரி விஷ் பண்ணியிருக்காங்க. ஷில்பா, நம்மளோட வினுஷா, ராயன் 3 பேரும் எடுத்துக்கிட்ட பிக் வந்து ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. அதே போல் ஷூட்டிங் லொக்கேஷனில் இன்றைக்கி கோவில் ஷூட் வந்து போயிட்டுருக்கு போல இருக்குது. அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் நம்மளோட ஹீரோ சித்தார்த்தும் வினுஷாவும் 2 பேரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்துருக்க மாதிரியான ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது அன்பு அப்புறம் நம்மளோட ஹீரோ கதிர் 2 பேரும் சேர்ந்து இருக்க மாதிரியான ஒரு சில பிக்ஸ். ரீசெண்டாக கதிர் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாரு நம்மளோட ஹீரோயின் அன்புக்கு. ஆனால் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. உங்களை வந்து பழி வாங்குறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், என்கிட்டயே நீ காதில் சொல்லி என்ன பழி வாங்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணிடுறாங்க. ஆனால் 2 பேரும் ஒன்றா கோவிலுக்கு வந்திருக்காங்க. மேபி வீட்டில் வந்து கம்பல் பண்ணி அதனால் கோவிலுக்கு வந்திருக்காங்களான்னு தெரியல. ஆனால் இதுக்கு மேலே ஹீரோ வந்து அன்புவோட மனசை மாற்றுறதான முயற்சியில் தான் இருப்பார். பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.